சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு பங்குனி உத்திரத்தை பற்றி. எங்கேயோ பிறந்து வேற வேற சூழ்நிலையில வளர்ந்து வந்த ஒரு ஆணையும் பெண்ணையும் கணவன் மனைவியா சேர்த்து வைக்கிறதுக்கு கடவுளால மட்டும்தான் முடியும். கடவுளோட அருள் இல்லைன்னா மனுஷங்க எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் சரி, திருமண பந்தத்துல ஒரு ஆணையும் பெண்ணையும் சேர்த்து வைக்கவே முடியாது. திருமண பந்தத்தை ஏற்படுத்துறதுக்கும் திருமணம் செஞ்சுக்கிட்டவங்க ஒற்றுமையா குழந்தை செல்வத்தோட வாழ்றதுக்கும் இறைவனோட அருளுக்காக நாம இருக்கக்கூடிய விரதம் தான் இந்த பங்குனி உத்திரம். எல்லா நாட்கள்லயும் கடவுளை வணங்கலாம். ஆனா குறிப்பிட்ட நாள்ல வணங்கணும்னா நமக்கு கூடுதலான பலனும் கிடைக்கும். நம்ம முன்னோர்களால தலைமுறை தலைமுறையா வணங்கிட்டு வந்த தெய்வம் தான்னாலும் பெரிய பெரிய கோவிலை போலெல்லாம் நினைக்கிற நாள்ல நம்மளால போய் வணங்கிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா நிறைய கோவில்ல நித்திய பூஜையே பெரும்பாலும் இருக்கிறது இல்ல. காரணம், கோவில் மலை, ஆறு, குளம், கண்மாய், காடு இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கிறதுனால தான். சரியான போக்குவரத்தும் இருக்காது. பங்குனி உத்திரம் அன்னைக்கு நடந்த தெய்வ திருமணங்கள் என்னெல்லாம்னு பார்க்கலாம். சிவன் பார்வதி திருமணம், ராமன் சீதை திருமணம், முருகன் தெய்வானை, ஆண்டாள் திருவரங்கநாதர், அகத்தியர் லோபாமுத்திரை, ரதி மன்மதன், இந்திரன் இந்திராணி, நந்தி சுயசை, சாஸ்தா பூரணை புஷ்கலை, சந்திரன் 27 நட்சத்திர பெண்கள்னு ஏகப்பட்ட தெய்வ திருமணங்கள் இந்த நாள்ல நடந்திருக்கு. இது தெய்வங்களோட அவதார திருமணங்களாகவும் இருக்கலாம். மாதத்துல 12வது மாதமா பங்குனியும் நட்சத்திரத்துல 12வதா இருக்கிற உத்திரமும் சேர்ந்த பங்குனி உத்திரம் நாள்ல 12 திருக்கைகள் இருக்கிற முருகனுக்கும் சிறப்புக்குரிய நாளாகவும் கொண்டாடப்படுது. முதல்ல சாஸ்தா எப்படி வந்தாருன்னு பார்க்கலாம். பாற்கடல்ல கடைஞ்சப்போ வெளியே வந்த அமிர்தத்தை அசுரர்கள் வசமாக்கிடக்கூடாதுன்றதுக்காக மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து அசுரர்களை வசப்படுத்தி அவங்க கிட்ட இருந்த அமிர்தத்தை காப்பாத்தினாரு. இதை கேள்விப்பட்ட சிவபெருமான் விஷ்ணுவோட மோகினி அவதாரத்தை பார்க்கணும் அப்படின்றதுக்காக ஆசைப்பட்டாரு. என்னோட மனைவி சக்தியோட வடிவம் தானே இந்த ரூபம். என்னோட மனைவியா இருக்கும்போது பவானி, கோபப்படுறப்போ காளி, யுத்தத்தப்போ துர்க்கை, காக்குறப்போ விஷ்ணு. ஆக இப்போ பெண்ணோட உருவத்துல இருக்கிற நீ என்னோட பார்வதி தேவி தான், வேற யாரும் இல்லைன்னு சொன்னாரு. ஹரிஹரனுக்கு பிறந்ததுதான் மகாசாஸ்தா. இந்த பங்குனி உத்திரம் நாள்ல தான் அவதரிச்சாரு. சாஸ்தான்றதுக்கு ஏத்த மாதிரியே அனைத்து உலகத்தையும் காக்கிற பொறுப்பை ஈசன் சாஸ்தா கிட்ட ஒப்படைச்சாரு. புவனேஸ்வரனா பட்டமும் சூட்டப்பட்டாரு. சாஸ்தான்றது சிவன், சக்தி, விஷ்ணு, லக்ஷ்மி, பிரம்மா, சரஸ்வதினு 3 சக்திகளையும் உள்ளடக்கின மாபெரும் சக்தி. எல்லா பூத சேனைகளுமே சிவ விஷ்ணுவோட ஏவலர்கள் தான். மாடன்கள், மாடத்தியர்கள் இப்படி எல்லாருமே சாஸ்தாவோட அன்பு கட்டளையை ஏத்துட்டு நடக்கிறவங்க. சாந்த சொரூபமா இருக்கிற சாஸ்தா ஆங்கார ரூபத்துல ஐயனாரா மாறுறாரு. சாஸ்தா தனியா இருக்க மாட்டாரு. அப்படியே இருந்தாலும் காவலுக்கு பூதத்தார், கருப்பன், சுடலை மாடன் இப்படி யாராச்சும் ஒருத்தங்க இருப்பாங்க. எல்லா காவல் தெய்வத்துக்கும் சேனாதிபதியா இருக்கிறவர் சாஸ்தா. அதனாலதான் சாஸ்தா கோவில்ல பரிவார தெய்வமா காவல் தெய்வங்களும் இருக்கு. சொரிமுத்தையன்னார் கோவில்ல கூட சாஸ்தாவை ஐயனார்னு தான் நம்ம சொல்லுவோம். சாஸ்தா, ஐயனார், ஐயப்பன் இந்த 3 பேருமே ஹரிஹரன் பெற்ற குழந்தைகள் தான். ஆனா 3 பேரும் வேற வேற அவதாரங்கள். பங்குனி உத்திரத்தோட சிறப்புகள் என்னலான்னு பார்க்கலாம். மீனாட்சியை திருமணம் செஞ்சு மீனாட்சி சுந்தரேஸ்வரரை காட்சி கொடுத்தது இந்த நாள்ல தான். வருஷா வருஷம் மதுரையில இந்த திருமண விழாவை பங்குனி உத்திரத்தன்னைக்கு சிறப்பா நடத்துவாங்க. சிவனோட தவத்தை கலைச்சதுனால சிவனோட நெற்றிக்கண்ணால மன்மதன் எரிஞ்சு சாம்பலாகிட்டாரு. ரதியோட வேண்டுதலால மறுபடியும் மன்மதனுக்கு உயிர் வந்த நாளும் இதுதான். முருகப்பெருமான் வள்ளியோட அவதார தினமும் இதுதான். மகாலட்சுமி பங்குனி உத்திரம் விரதம் இருந்துதான் விஷ்ணுவோட மார்புல உரையிற பாக்கியத்தையும் பெற்றாங்க. பங்குனி உத்திரத்தை அன்னைக்கு சில கோவில்கள்ல தீர்த்தவாரி நடக்கும். அப்போ அந்த தலங்கள்ல இருக்கிற கடல், ஏரி, ஆறு, குளம் இதுல ஏதாச்சும் நீராடுனா நமக்கு புண்ணியம் கிடைக்கும். கன்னி பெண்கள் இந்த நாள்ல விரதம் இருந்தாங்கன்னா திருமண கோலத்துல தெய்வத்தையும் தரிசனமும் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கும் கல்யாண வைபோகம் நிச்சயம் நடக்கும். காரைக்கால் அம்மையார் முக்தி அடைந்த தினம் பங்குனி உத்திரம் தான். பங்குனி உத்திரத்துல கோவிலுக்கு போய் வணங்கினா சகல பாவமும் தொலையும். பங்குனி உத்திரத்துல முருகப்பெருமானோட பக்தர்கள் காவடி எடுக்கிறதுக்கும் விரதம் இருக்கிறதுக்கும் ஏற்ற நாள். காவடி எதுக்காக எடுக்கிறாங்க அப்படின்றத பத்தி ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். முருகப்பெருமானோட 6 படை வீடுகளை பத்தி தனித்தனியாவும் வீடியோ இருக்கு. மோர்ல போய் கிளிக் பண்ணி பாருங்க, லிங்க் இருக்கும். நேரம் இருந்தா அதையும் பாருங்க. தெய்வங்களோட திருமணம் நடந்த கதை தெரிஞ்சுக்கணும் நீங்க விரும்புனீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தாக்குல ஒரு பதிவா நான் போடுறேன். பங்குனி உத்திர நாள்ல நமக்கு கூடுதலா வரமளிக்கிற ஆற்றல் சிவசக்திக்கு உண்டுன்னு புராணங்களும் சொல்லுது. பங்குனி உத்திரத்தன்னைக்கு நாம குடும்ப சார்பா ஒரு மாலை சாஸ்தா கழுத்துல கண்டிப்பா இருக்கணும். அதை மட்டும் மறந்துடாதீங்க. அப்பந்தான் நமக்கு ஆபத்து எதுவும்னா நம்மளை மறக்காம வந்து காப்பாத்துவாரு. எல்லாரும் சாஸ்தா கோவில் கண்டிப்பா போயிட்டு வாங்க. பரிபூர்ணமா அவரோட அருள் உங்க எல்லாருக்கும் கிடைக்கட்டும். மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.